எனது பெயர் மோகன். நான் ஹார்ட் சமூக நல அபிவிருத்தி தாபனங்கிறத என்ஜிஓஸ் ஒன்று நாங்கள் வளர்த்தி வழிநடத்தி வரோம். இது வந்து நாங்கள் வந்து பெருந்தோட்ட மக்களை மையப்படுத்தியதாக நாங்கள் செயல்பட்டுட்டு வரோம். இந்த பொருளாதார பொருளாதார கிரைசிஸ் காரணமாக, அந்த பணவீக்கம் காரணமாக பெருந்தோட்ட மக்கள் வந்து மிகவும் பின்தங்கிய நிலையிலும் பெரிய பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கின்றார்கள். பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கின்றார்கள் என்ற காரணத்தை நாங்கள் சொல்ல போகுமாக இருந்தால், அவர்களுடைய வாழ்வாதாரம், பிள்ளைகளின் கல்வி, அவர்களுடைய உணவு, அவங்களுடைய உறையுள், அவங்களுக்கான நிலமற்றவர்களாக இருக்கு. பெருந்தோட்ட மக்கள் எடுத்து அவர்கள் காணி உரிமையற்றவர்களாகவே இருக்கின்றார்கள். அப்போ அந்த வகையில் பார்க்கும்போது அவர்கள் இன்றைக்கு இலங்கையின் வருமானத்தில் முன்னுரிமையாக இருக்கின்றார்கள். அவர்களே தேயிலை பறிக்க கொழுந்து பறிக்கக்கூடியவர்களாக இருக்க, அதன் மூலமாக தேயிலை ஏற்றுமதி நடக்கின்றது. அதே மாதிரி தென்னை ஏற்றுமதி, ரப்பர் ஏற்றுமதி. அது மட்டும் இல்லாமல் அவர்கள் மைக்ரண்ட் வேக்கர், வெளிநாட்டுக்கு புலம்பெயர் தொழிலாளர்களாக செல்வதனால் இலங்கைக்கும் பெருமளவான ஒரு டொலரை கொண்டு வரக்கூடிய இந்த மக்கள் இன்று பெரிய பாரிய பின்னடைவுக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இலங்கையில் இலவசம் என்ற ரீதியில் பல திட்டங்களை முன்னெடுத்துக்கின்றிருக்காங்க. அந்த திட்டத்தினால் மக்கள் இன்றும் பா பாதாள படுகொலியிலே இன்னும் இலங்கை ஒரு கடனாளியாக சுமையாக போகின்றோம். ஆகவே மக்களின் வாழ்வாதாரத்துக்கான சுயதொழில் முயற்சிகளை ஆரம்பி உருவாக்குறது. அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய பொருளாதாரத்தை ஈட்டிக்கொள்ளக்கூடிய காணி நிலங்களை வழங்கி அவர்களுக்கான விவசாயத்தை மேற்கொள்வது. இலங்கை இந்த நம் நாட்டில் இருக்கின்ற வளங்களை வைத்து வெளிநாடுகளுக்கான சுயதொழில் முயற்சிகளை உருவாக்கி ஏற்றுமதியை செய்யும் போது இலங்கையின் பொருளாதாரம் உயர்ச்சி அடையக்கூடியதாக இருக்கும். அந்த முயற்சியின் காரணமாக இலங்கையினுடைய கடன் சுமை குறையும். கடன் சுமை குறையும் போது மக்கள் சந்தோஷமாக வாழக்கூடியதாக இருக்கும். இலங்கையில் மூவின மக்கள், இங்கே முஸ்லீம், தமிழர், சிங்களவர்கள் என்று மூவின மக்களும் சந்தோஷமாக வாழ, ஒன்று கைகோர்த்து வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். இங்கே ஒவ்வொரு அரசியலுக்கு ஏற்ற மாதிரி இந்த பொருளாதார நிலைமையை கொண்டு போகாமல் மக்களுடைய வாழ்வாதாரத்துக்காகவும் மக்களுடைய நலனுக்காகவும் கல்வி, சுகாதாரம் போன்ற துறைகளில் மிகவும் பின்தங்கிய நிலையில் காணப்படுகின்ற இந்த மக்கள் அவர்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தக்கூடிய ஒரு சுயதொழில் முயற்சிகளை கொண்டு வரும் போது இந்த நாட்டின் வாழ்வாதாரம் அபிவிருத்தி காணக்கூடியதாக இருக்கும். இதனூடாக இலங்கையின் கடன் சுமை குறைக்கக்கூடியதாக இருக்கும் என்பதை நாங்கள் விரும்புகிறோம். நாங்கள் இந்த பெருந்தோட்ட மக்களோடு தொழிலை செய்யக்கூடிய எங்களுடைய நிறுவனம் அவர்களுடைய விழிப்புணர்வுகளையோ அல்ல அவர்களோடு இருந்து ஒன்றிணைந்து செயல்படும் போது அவர்கள் மிகவும் பின்தங்கிய நிலையில் இருக்கின்றார்கள் வாழ்வாதாரத்தில். அவர்களுடைய வாழ்வாதாரம், இந்த பொருளாதார குறைந்த வருமானம், குறைந்த சம்பளம், அவர்கள் ஒரு நாள் கூலியாக ஆயிரம் ரூபாய் சம்பளத்தை பெறுவதாக இருந்தால் அவர்கள் இன்று பல வகையிலும் தங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்த காணப்படுகிறார். இன்று காணப்படுகின்ற ஒவ்வொரு சூழ்நிலையிலும் அவர்கள் எல்லா சலுகைகளையும் இழந்த மக்களாக காணப்படுகின்றார்கள். அவர்கள் மட்டுமில்லாமல் அவர்களுடைய பிள்ளைகள் இன்றைக்கு மலையகத்தில் பொறுத்தவரையில் அவர்களுடைய எடுகேஷன், கல்வி நிலை வந்து பின்தங்கி நிற்கின்றது. இடைவிலகல், மாணவர்களின் இடைவிலகல் வந்து அதிகரித்து காணப்படுகின்றது. கான காரணம் அவர்களுக்கான கற்றல் உபகரணத்தை பெற்றுக்கொள்ள முடியாத சூழ்நிலை காணப்படும். இந்த பொருளாதாரத்தை அபிவிருத்தி செய்ய வேண்டும் என்றால் அங்கு உள்ள இருக்க வளங்களை மக்களுக்கு சரியாக பயனளிக்கக்கூடிய வகையில் அரசாங்கம் நல்ல ஒரு செயல் திட்டத்தை கொண்டு வருமாக அமர்ந்தால், இந்த I M H நிறுவனம் இந்த அதுக்கான ஒரு தூண்டுதலை கொடுக்குமாக இருந்தால் இலங்கையில் எல்லா மக்களும் சிறந்த முறையில் ஒரு வாழ்வாதாரத்தை மட்டுமில்லாமல் இலங்கையின் அபிவிருத்தியை நோக்கி செல்லக்கூடியதாக காணப்படும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். நன்றி.